அந்த இந்தியன் அந்த அந்த சின்ன சின்னதாக நாங்கள் பண்ணி, ஓகே நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சென்னையில் என்ட்ரு ஆகுறோங்க. சென்னையில் என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்கன்னா பயங்கரம் வந்து காம்படிஷன்ஸு, பயங்கரம் பாலிட்டிக்ஸு, யாருமே நம்மளை வந்து மேலே வர விடலை. யாருமே என்னதுன்னா, see Chennai is a place, it welcomes everyone. But அதுலேயும் சில தடைகள் இருக்கும் இல்லையா? எல்லா பாதையுமே வந்து ரெட் கார்பெட்டில் இருக்காது, முள்ளும் முள் செடிகள்லாம் நிறைய இருக்கும். அதில் நடந்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேலே வர விடலை. நீ என்ன மேலே வர்றது, நாங்கள் ஆல்ரெடி இருக்கிறோம் அப்படின்னு. நான் சொல்கிறது வந்து சினி இல்லை, நான் சினிக்கு இப்போ தான் வரேன். ஃபேஷன் இண்டஸ்ட்ரி, இந்த அவார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படி. அப்போது அதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணோம். ஃபேஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரகிள்லாம் இது பண்ணி அப்போ நான் ஒரு டிசைட் பண்ணேன், ஓகே நம்மள மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து சார் சொன்னார் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய விஷயங்களை வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு. அப்போ அந்த மாதிரி இளைஞர்களுக்கெலாம் நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் எங்கள் கூட உதவி பண்ண அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து இது பண்ணோம். நாங்கள் ஒரு ஈவெண்ட் பண்ணால் அந்த ஒரு ஈவெண்ட்டில் பிரித்து பிரித்து நிறைய ஈவெண்ட் கம்பெனிஸ்க்கு வந்து ஒர்க் கொடுப்போம். ஏன்னா எல்லோரும் வந்து இது பண்ண அந்த ஒர்க்கை நாங்களே பண்ணலாம். பட் இருந்தாலும் we wanted to expand the business and profits for all the families இந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ராட்டஜியில் பண்ணோம். அண்ட் நான் வந்து ஒரு தெளிவாக இருந்தேன், என்ன ஆனாலும் நம்ம வந்து இங்கே நின்னே ஆகணும் அப்படின்னு. அதில் வந்து அதில் ஓவர்டேக் பண்ணி அன்னைக்கு யார் யாரெல்லாம் எங்களுக்கு அகென்ஸ்டாக இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ இன்றைக்கி அவங்களும் எங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் தமிழகம்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பேஜெண்ட் வந்து பண்ணுவோம் வருஷம் வருஷம். இது ஃபோர்த் இயர். ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இங்கே நிறைய இருக்குது, நம்ம தமிழோட பெருமையை வந்து வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞரோட நூ நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம், சரி இதை கோவாவில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் போட்டு நல்லா ஒரு ஆர்கனைஸ்லாம் பண்ணி வச்சோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தமிழ்நாடுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் நடந்துச்சு. அப்போ எப்படி நம்ம போய் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்தாலும் பரவாயில்ல போவோம் அப்படின்னு நான் தனியாக ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் ஆர்கனைசிங் டீம்லேருந்து கோவாவில் போய் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்து அந்த ஷோவை பிளான் பண்ணோம். அண்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே நம்மளை வந்து மேலே வர விடாமல் பண்ண ஒரு காலங்களில் இருக்கும்போது அங்கே அதுக்கு மேலே யாருமே எங்களை வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. இப்போ நான் வந்து ஒரு ஷிப்பை புக் பண்ணேன். ஒரு ஷிப்பை புக் பண்ணால் அதோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த ஷிப்பை புக் பண்ணிவிட்டு நான் வரேன், அடுத்த ரெண்டு நாள் அந்த ஷிப்லேருந்து எனக்கு கால், சாரி சார் எங்களுக்கு வந்துட்டு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நாங்கள் உங்களோடதை வந்து பண்ண முடியாது. என்னையை நம்பி நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே ட்ரெயின் டிக்கெட்ஸ், ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து புக் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஷோக்கு. ஸோ அங்கே இருக்கிற அந்த லோக்கலில் அந்த பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல அந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில், அவங்களாம் வந்து நம்மளை உள்ளே விட்றதுக்கு அவ்வளோ யோசித்து பயங்கர இது. அப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயத்தில் நம்புவேன், நான் உண்மையாக இருக்கிறேன், நான் நேர்மையாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அது சென்னையோ கோவாவோ இல்லை லண்டனோ எங்கே இருந்தாலும் நான் உண்மையாக இருந்தால் ஏதோ ஒரு மிரக்கல் நடக்கும், மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். ஸோ அப்படி ஒரு டைமில் எனக்கு ஒரு கனெக்ட் கிடச்சிச்சு. அந்த கனெக்ட் வந்து ஒரு டெல்லியில் ஒரு கனெக்ட் கிடச்சிச்சு. அவங்கக்கிட்ட பேசணும். எந்த ஷிப்லேருந்து என்னை ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே ஷிப்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க. அண்ட் எந்த பர்சன் வந்து எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாதோ அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பர்சனே அன்றைக்கி வந்து ஷிப்பில் வந்து எங்களுக்காக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கோஆர்டினேட் பண்ணாங்க. அண்ட் அங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் பீப்புள்லேருந்து எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதை நான் ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, இப்போது டைரக்டர் சார் வந்து சொன்னார், ஆல்மைட்டி லார்ட் ஜீசஸ்னால உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு. ஸோ அதை நான் லைஃப்பில் நிறைய இடத்துல உணர்ந்துருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நான் வந்து முடிவு பண்ண ஒரே ஒரு விஷயந்தான், நான் எங்கே போனாலும் நம்ம வந்து பின்வாங்க மாட்டேன். நம்ம வந்து நமக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா, என் கூட சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணுறது நிறைய பீப்புள் இருக்கிறாங்க டேலண்ட்டோட. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்யூச்சர் கொடுக்கணும், அண்ட் அவங்கள மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அண்ட் ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸை ரிவீல் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதை தப்பாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து we wanted to be very straight forward. அதனால இது வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் லியோனா லியோன்னு சொன்னாங்க. It is actually called Liona and Leo Pictures. And லயோனான்றது என்னோடய பொண்ணோட பேர், லியோன்றது வந்து என் பையனோட பேர். அண்ட் என் பையன் பேர் வந்து ஜானியல் லியோ தாஸ். ஸோ எனக்கு வந்து விஜய் சாரோட கன நான் விஜய் சாரோட மன்றத்தில் இல்லைங்க, அவரோட கட்சியில் இல்லை. ஆனால் தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிற ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஃபேன். ஸோ என்னோடய லைஃப்பில் எல்லா இடத்துலையும் அவரோட கனெக்ட் இருக்கணும். என்னோடய காலேஜ் டேஸில் கனெக்டு, என்னோடய ட்ராவலில் கனெக்டு, இப்போது என்னோடய ஃபேமிலிலேயே ஒரு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய பையனுக்கு வந்து ஜானியல் லியோ தாஸ்ன்னு பேர் வச்சேன். அண்டு இந்த அவார்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சாரோட இன்ஸ்பிரேஷன் தான். அவருக்கு அவரோட மூவிக்கு அவார்ட் கொடுக்கணுன்னு. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் பாலிடிக்ஸ் போயிட்டார். ஸோ இனி எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது. பட் மேபி அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் மற்ற டேலண்டட் கலைஞர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சான்ஸ் கொடுப்போம். கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட பெஸ்ட்டு பண்ணுவோம். அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போ நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸ்லேருந்து கேஸ்டிங்லேருந்து எல்லாருமே பிஹைண்ட் the screen அவங்க எல்லாருக்குமே வந்து எங்களோட சக்ஸஸ் மீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாமே கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹானர் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு பார்ட் ஆஃப் செலிப்ரேஷன்ஸை தான் வைப்போம். Not only actors and fame ஃபேஸஸை மட்டும் கூப்பிட்றது இல்லாமல் பின்னாடி இருக்கிற கலைஞர்கள், பின்னாடி வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சக்ஸஸ் மீட்லேயும் ஒவ்வொரு படம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு தேவையான எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து கொடுப்போம். அண்ட் என்னோடய ஒவ்வொரு படத்தோட ஆரம்பிக்கிறதுக்கும் சரி, என் ஒவ்வொரு படத்தோட வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் சரி, அது கண்டிப்பாக ப்ரெஸ் பீப்புளை நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கான ஹானர் அண்ட் அவங்களுக்கான மொமெண்ட்டை நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து part of my production house தான். இங்கே பேருக்கு தான் நான் வந்து ப்ரொடியூசர்ஸ். மற்றபடி என் படத்தில் நடிக்கிற எல்லாருமே, என் படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ். சின்ன டெக்னீஷியன்ஸ் பெரிய டெக்னீஷியன்ஸ்னு பிரித்து நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல. ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்டை நாங்கள் கொடுப்போம். நீங்கள் அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வீட்டில் போய் எல்லாருமே சினிமா வர்றது எதுக்குங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நாள் இருக்கணும். அந்த மூணு மணி நேரம் எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான படங்கள் நாங்கள் எடுப்போம், உங்களை சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.